ஜெர்மன் உட்பட வெளிநாடுகளிலிருந்து இலங்கை செல்வோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டால் அது குறித்து முறைப்பாடு செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளால் பயணிகளிடம் பணம் மற்றும் பொருள் லஞ்சம் பெறுவது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற குறைபாடுகளை அடுத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக புலம்பெயர் நாடுகளிலிருந்து இலங்கை செல்லும் தமிழர்கள் மற்றும் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் தமிழர்களை இலக்கு வைத்து குடிவரவு அதிகாரிகள் லஞ்சம் கோரும் சம்பவங்கள் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் கடந்த மாதம் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா சென்ற தமிழர் ஒருவரிடம் குடிவரவு அதிகாரிகள் லஞ்சம் பெற்றமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குடிவரவு அதிகாரியின் கோரிக்கைக்கேற்ப மதுபான போத்தல்கள் மற்றும் சாக்லேட்டுகளை கொடுத்துள்ளார். மீண்டும் சுவிட்சர்லாந்து செல்லும் போதும் அதே போன்று லஞ்சம் கோரியுள்ளனர். இதனை ஆதாரமாக பதிவு செய்த தமிழர் உரிய அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்தார். அதற்கமைய லஞ்சம் கோரிய குடிவரவு அதிகாரிக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகம் தெரிவித்தார். ஏனையவர்களுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பணியாற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் சில ஊழல் அதிகாரிகளின் மோசடி நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகள் நடைபெறாமல் தடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகம் அறிவுறுத்தியுள்ளார்.